நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், யாருமே இந்த தப்பை செய்யாதீங்க, செய்யாதீங்க, செய்யாதீங்க. ஜாகிரதையாக இருங்க. ஹெட்செட் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே இதை வந்து நான் சொல்கிறேன், இந்த தப்பை யாருமே செய்யாதீங்க. ஹெட்செட்டை வந்து வீட்டில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். வீட்டுக்கு வெளியில் நம்ம வாசப்படி தாண்டி வெளியில் போனாலே ஹெட்செட்டை கைட்டி வீட்டிலேயே போட்டுட்டு போயிடுங்க. இல்லைன்னா கைட்டி பையில் வச்சுக்கிங்க, சரிங்களா? எங்கள் ஊரில் 22 வயசு தக்க ஒரு பையன் வந்து ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ட்ரெயினில் அகப்பட்டு இறந்துட்டான். அவன் ஏன் இறந்தான்னா, காதில் ஹெட்செட் போட்டுட்டு ட்ரெயின் ரோட்டை கிராஸ் ட்ரெயின் அவன் பஸ் ஏறுறதுக்கு போகணும், ரயில் ரோட்டை கடந்து தான் போகணும். அவன் வந்து காதில் ஹெட்செட் போட்டுக்கிட்டு கையில் செல்லை பார்த்துக்கிட்டே குனிஞ்சிக்கிட்டே போயிருக்கிறான். ரயில் வந்தது அவனுக்கு தெரியல. பின்னாடி இருந்து அவனுடைய ஃப்ரெண்டுங்கெல்லாம் கூப்பிட்டுருக்கானுங்க, ட்ரெயின் வருது ட்ரெயின் வருதுன்னு கத்திருக்கிறாங்க. அங்கே இருந்தவங்க எல்லாருமே இவன் காதில் உழலை. காரணம் காதில் ஹெட்செட் போட்டுருந்தான். இது தெரியாமல் ரயில் ரோடு கிட்ட போயிட்டு ஏதோ நமக்கு வர மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு அவன் நிமிர்ந்து பார்க்குற நேரத்தில் அவனை ட்ரெயின் அடிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தவங்களாம் சொல்கிறாங்க. அதனால் யாருமே வந்து ட்ரெயின் வெளியில் போகும்போது இந்த ஹெட்செட்டை யூஸ் பண்ணாதீங்க. வண்டியில் போகும்போதோ அல்ல நடந்து போகும்போதோ செல்லை பார்த்துக்கிட்டோ ஹெட்செட்டை போட்டுக்கிட்டோ போகாதீங்க. எங்கள் ஊரில் இந்த 10 நாளைக்கு முன்னாடி நடந்த இது உண்மை சம்பவங்க. யாரும் வந்து ஹெட்செட் வந்து வெளியில் யூஸ் பண்ணாதீங்க.